இது தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு சூரிய கதிர் இறைவரச நடவடிக்கைக்கு பின்னர் நடைபெற்ற விடயம். கிருசாந்தியினுடைய படுகொலை, அவருடைய தாயார் இனப்படுகொலை என்பதை இலங்கை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தோம். இல்லை, இவருடைய ஏமாற்று, படு ஏமாற்று, ஒருபோதும் இந்த உள்நாட்டு விசாரணை நடைபெறாது. ஆயுத போராட்டம் நடத்த தொடங்கிய எத்தனை சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது. பிறகு செங்கோலை தூக்கி உடைத்ததன் பின்னர் தான் விக்னேஸ்வரனையா கூப்பிட்டார், என்ன பிரச்சனை சொல்ல நான் சொன்னேன், விட மாட்டேன், இன்னும் சபை கூட்டம் நடத்தப்பட மாட்டேன், நான் என்ன சபைகள் நடுவில் கிடப்பேன், எந்த கோலத்தில் கிடக்கப்படுற கூட எனக்கு எது அங்கே இருக்க கியூ பிரான்ச்சுக்கு தெரியாத இந்த இந்த ஊர்ல இந்த கொத்தரோட்டு கடையிலே திருமணிக்கு என்ன நிற்பார்கள் என்றால் உழவு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேரை படுகொலை செய்த திஸ் திசாட்டி நம்பி போகிற மக்கள், சரத் பொன்சாக வாக்களித்த மக்கள் ஏன் போக மாட்டார்கள்?
இருபது இருபத்தி ஒரு வயதுகளிலே அந்த போராட்ட தலைவர்கள், போராளிகள் மிக தீர்க்கமான தெளிவான பதில்களை, முடிவுகளை வழங்கியிருந்தார்கள், முடிவுகளை எழுதியிருந்தார்கள், தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் இப்போதும் மிக முதியவர்களாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்களால் ஒரு வணக்கம், இது Chakaraviyugam, வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். இன்றைய நாளும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இருக்கக்கூடிய நிலவரங்கள் தொடர்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்பதாக ஆட்சி அமைப்பதிலே இருக்கக்கூடிய இடர்பாடுகள் இருக்கக்கூடிய சம நேரத்திலே இது தொடர்பாக பல்வேறு கருத்தாளர்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களோடு தமிழ் தேசிய பரப்பிலே தொடர்ச்சியாக செயற்பட்டு வரக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். குறிப்பாக நாங்கள் இன்னும் நிறைய விடயங்கள் பேச வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய சமகால சூழல்கள் தொடர்பாகவும் பேச வேண்டும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்போது மனித புதைகுழிகள் தோண்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. செம்மணியிலே மிகப்பெரிய அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே பல்வேறு உடல் அங்கங்கள், பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த சம நேரத்திலே ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் இலங்கைக்கு வருவதற்கான ஒரு முனைவுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். அது தொடர்பாக பல்வேறு சமூக மட்ட அமைப்புகளும் அல்லது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் இது இலங்கைக்கு செல்வதற்கு பொருத்தமான காலம் இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய கருத்து இதில் எப்படி இருக்கிறது?
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு நாங்கள் சொல்ல முடியாது, நீ இப்போ அப்பவா காலம் சரியில்லை என்று. கட்டாயமாக காணாமல் போகிற சங்க தாய்மார்கள் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது செப்டம்பர் மாதம் ஒரு இறுதி தீர்மானத்துக்கு வர வேண்டிய கட்டம் இருக்கிறது. ஜூன் மாதத்தில் ஒரு கூட்டத்தொடர் வரும். இப்பொழுது ஜூன் ஆரம்பமாயிட்டு இதிலே தயாரானால் தான் செப்டம்பரில் அதை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதிலே நான் கருத்து சொல்வது என்பது, ஆனால் நாங்கள் அவர்களுக்கு தகவல்கள் எல்லாம் போய்கொண்டிருக்க இங்கே ஒரு பிரதிநிதி இருக்கிறார், அவரோடாக போக முடியும். நவீன உலகம் எங்களுக்கு தெரியாத அவர்கள் மனித புதவழி விவகாரத்திலே துல்லியமாக கூட அவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பார். ஆகவே இதெல்லாம் பிரச்சனை. நாங்கள் இந்த கோரிக்கைகளை இறுக்கமாக வலியுறுத்தினால்தான் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒவ்வொன்றையும் காய்ச்சி காய்ச்சி போட்டு மறந்து போய் விட்ட வேண்டாம், அதை விட்டாதான். அதே போல் நானூறு அல்ல அறுநூறு பேர் காண போனதாக அந்த அமைக்கப்பட்ட சங்கம் இருந்து போராடி கொண்டிருந்த பலர் இணைந்து அந்த சங்கமே இல்லாமல் போய்விட்டது. இது தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு சூரிய கதிர் இறைவரச நடவடிக்கைக்கு பின்னர் நடைபெற்ற விடயம். கிருசாந்தியினுடைய படுகொலை, அவருடைய தாயார், அவருடைய தம்பியார், அயல்வீட்டை சேர்ந்த ஒரு தம்பி ஒருவர் தொண்ணூற்றாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அவர் காப்பாற்ற உயர்தர சாத உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு திரும்பிக் கொண்டு அவர் கற்பழித்து மோசமாக படுகொலை செய்யப்பட்டது. அது தொடர்ந்து தேடிச் சேர்ந்த வீட்டார்கள் மற்றவர்களும் எல்லாம் கொல்ல அவர் வழக்காக வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட நேரத்தில் அதை ஆயுள் தண்டனையாக மாற்றுங்கள் அவர்கள் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றால் ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டால் அது பின்னர் அது குறைக்கப்படும். ஒவ்வொரு கொண்டாட்டங்கள் விவசாய போசன் போன்றதுக்கெல்லாம் பத்து பன்னெண்டு வருஷத்தில் வெளியில் வரலாம் வேண்டாம். இதுவரை வெளியேற முடியவில்லை. தொண்ணூற்றாறு எத்தனை வருடம், இருபத்தி ஒன்பது வருடங்கள் அவர் உள்ளே இருந்து விட்டார்கள் என்றால் அதுக்கான முயற்சி, அதுக்கு முயற்சி வெற்றி பெறவில்லை. ஆகவே இவர்கள் செய்த அந்த படு படுகொலையினுடைய அந்த வன்மம் அல்லது அது என்னவோ தெரியவில்லை, அது இவர்களை சூழ்ந்து கொண்டு நிற்கின்றது என்பதுதான் காட்டுறார். இது மாத்திரம் இது இது உண்டு அவருக்கு இப்படி வேற இல்லைன்னொன்னே இலங்கை இந்த நீதித்துறையில் பெரிய ஒரு விஷயம் வந்துட்டுது, அவர்கள் தெரிந்து விட்டார்கள் அல்ல. அவர்கள் தொடர் இந்த புது அரசாங்கமும் இனப்படுகொலை நடக்கவில்லை என்கிறார்கள். இவர்களே பத்தாயிரம் பேரை ராணுவம் எடுத்து கொடுத்து எல்லாத்தையும் நடத்தி முடித்து விட்டு இன்றைக்கு இவர்களுக்கே எங்களோட மக்கள் வாக்களிக்க ஏற்பட்டது. அது அவர்களுக்கு ஒரு சாதகமான நிலைமை செல்கிறது. இது அல்ல வரும்
அப்படியாகவே இருந்து விடலாம். ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் இந்த விவகாரத்தில் நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் எந்த நீதியாக இருந்தாலும், எந்த பொறுமை உரையாக இருந்தாலும் ஸ்ரீலங்காவினுடைய அரசு அதற்கு சம்மதிக்க வேண்டும். அரசு தெளிவாக சொல்லுகிறது, நாங்கள் இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்க தயாரில்லை, எந்த விதமான சர்வதேச உடன்படிக்கைகளுக்கு அல்லது சர்வதேச விசாரணைகளுக்கு உடன்படுவதற்கும் நாங்கள் இந்த விவகாரத்தில் தயாரில்லை என்று சொல்கிறார்கள். அப்படியாக இருந்தால் இலங்கையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த இனப்படுகொலைக்கான நீதியான விசாரணைகள் இடம்பெற்று அதற்கான நீதி வழங்கப்படும் என்று சொல்லி நம்புகிறீர்களா?
இல்லை. எங்கட தர இதில் பிசு பிசுதான் காரணம். உதாரணமாக நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
முப்பதின் கீழ் ஒன்று என்ற தீர்மானம், தீர்மான இலக்கம் முப்பதின் கீழ் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் கூட்டத்தொடரிலே நடத்தப்பட்ட பொழுது சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்று அவர்கள் அந்த நகல் தீர்மானங்களில் குறிப்பிட்ட பொழுது அன்றைய இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருந்த அவர் மங்கள சமரவீரா உள்ளே நுழைந்து அவர் ஒன்றை சொன்னார்கள், நாங்கள் இணைய விசாரணை வழங்குகிறோம் வழங்குகின்றோம், வாக்கெடுப்பு தேவையில்லை, நாங்கள் உள்நாட்டு விசாரணை நடத்துகின்றோம். பொழுது தமிழ் தேசிய கூட்டம் அதை ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு அந்த வாக்கெடுப்பு நடைபெற்று அக்டோபர் மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டிலே அண்ணன் மாவசேனாதராயா திரு சுமந்திரன் போன்றவர்கள் எல்லாரும், நான் அப்போ தெலோல இருந்தோடனே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் செல்வ வணக்கம் உட்பட அதை ஏற்றுக்கொண்டு ஊடக சந்திப்புகள் நடத்தி கொண்டு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், திரு செல்வ திரு திருமதி அனந்தி, நான் போன்றவர்கள் எதிராக நின்று இல்லை, இவருடைய ஏமாற்று படு ஏமாற்று, ஒருபோதும் இந்த உள்நாட்டு விசாரணை நடைபெறாது. இன்றைக்கு முடிஞ்சு பத்து வருஷம் பத்து வருஷம் முடிஞ்சு நிலைமை என்ன? ஆகவே இதிலே அவர்கள் செய்தார், இவர் செய்தார். நாங்கள தரப்பிலே இந்த பதினாறு ஆண்டுகள் நடந்த காரணம் பிரதான காரணம் இனப்படுகொலை என்பதை இலங்கை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தோம். அந்த காலத்திலேயே எண்பத்தி மூன்றிலேயே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அங்கே இந்திய பாராளுமன்றத்திலே, அங்கே ரெண்டு சபைகள் இருக்கிற லோக்சபா, ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபாவிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அவர் அங்கே பேசுகின்ற பொழுது இனப்படுகொலை என்று குறிப்பிட்டிருந்தார். இனப்படுகொலை நடந்த இப்பொழுது நடந்த அப்பொழுது இல்லை, இனப்படுகொலை சுதந்திரம் நடந்தவுடன் இங்கினியாகல பகுதியிலே அம்பாறை மாவட்டத்திலே தொடங்கிவிட்டது. அது தொடங்கி தொடங்கி நடந்து ஒவ்வொன்றாக வந்து ஐம்பத்தெட்டிலே மிகப்பெரிய அளவில் செய்தார்கள். எழுபத்தேழுல ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக இலங்கை அரசாங்கத்தின் புள்ளி விவரம் கூறுகிறது. அது இனப்படுகொலை இல்லை. எண்பத்தி மூன்றிலே மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்ப கொல்லப்பட்டார்கள். அதன் பின்னர் தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இறுதியாக வன்னியிலே முள்ளு முள்ளிவாக்கில் கொல்லப்பட்டார்கள். ஆகவே இது அது என்றல்ல, ஐநாவினுடைய சாசனத்தின்படி இனப்படுகொலைக்கான வரம்பு அவர்கள் கொல்லப்படுவதும் அவர்களுடைய உடமை அழிக்கப்படுவதும் அவருடைய எண்ணிக்கை குறைப்படுவது குறைக்கப்படுவது ஜெனோசைட் என்று தெளிவாக குறிப்பிட்டதை பார்த்து அங்கெல்லாம் பார்த்து படித்து விட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டிலிருந்து பதினாலிருந்து இனப்படுகொலைக்கான தீர்மானத்தை கொண்டு நான் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்தது. சம்பந்தனியா போன் எடுப்பார், தம்பி சிவாஜி கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்கும், மாமியனை எடுப்பார், கொஞ்சம் பொறுங்கும், எத்தனை நாளைக்கு பொறுக்கிறது? அதன் பின்னர் தான் சிவஞான ஐயா தட்டி கிடைப்பார். பிறகு செங்கோலை தூக்கி உடைத்ததன் பின்னர் தான் விக்னேஸ்வரன் ஐயா கூப்பிட்டார், என்ன பிரச்சனை சிவா? நான் சொன்னேன், விட மாட்டேன், இன்னும் சபை கூட்டம் நடத்தப்பட மாட்டேன், நான் என்ன சபைகள் நாடுகள் கிடப்பேன், எந்த கோலத்தில் கிடக்கப்படுற கூட எனக்கு தெரியும். நான் எழுப்பி சொன்னார், ஐயோ ஐயோ சிவாஜி அந்த அளவுக்கு போய் எனக்கு ஒரு மாதம் தாருங்கள், நான் கொண்டு வருகிறேன். இனப்படுகொலை தீர்மானம் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பிப்ரவரி மாதம் பத்தாம் கொண்டு வரப்பட்டது. புதிய ஜனாதிபதி ஜனவரி எட்டிலே வந்தார், பிப்ரவரி பத்திலே நாங்கள் இனப்படுகொலை தந்தோம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய தரப்பு, விக்னேஸ்வரன் ஐயா தலைமையிலான தரப்பு, கை ஆகிய மூன்று தரப்புகளும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் தான் ஐநாவுக்கு இனப்படுகொலை என்று சொல்கின்ற அளவுக்கு பிந்தியது. அது இவ்வாறு இழுபறிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் இழுத்து இழுத்து நாங்களும் தான் காரணம், tamil தலைமைகள். அவை அவர்கள் பதினாறு வருஷமா சர்வதேசம் எங்களுக்கு நீதி தர, நாங்கள் எங்களுக்கு என்ன வேணுமென்று ஒரே குரலிலே கேட்க தவறியது விளைவுதான் இந்த பின்னடைவுக்கு காரணம். அது இப்பொழுதாவது இணக்கப்பாடுகள் வந்து ஒரு பொது நோக்கிலே தேர்தல் வரும் பொழுது யாராவது நீங்கள் கேளுங்க, யாராவது வெல்லுங்க, எங்கேயாவது போங்க, என்ன செய்து தொலைங்க, அது பெரிய பிரச்சனை இல்லை. இனப்பிரச்சனை தீர்வு இன்னும் ரெண்டொரு வருடங்களுக்கு இல்லை இறுக்கமாக நின்று சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி, அதே போல சர்வதேச நாடுகள் உதவி ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஒன்றை செய்து சுயநிர்ணய உரிமை அடி தமிழர்களுக்கு என்ன வேணும் என்று அது மக்கள் தீர்மானிக்கணும். நாங்கள் அதுக்கு தலைவணங்க தயாராக. ஒரே நாட்டுகளை வாழ போறீர்களா அல்லது பிரிஞ்சு போக போறீர்களா, என்ன தேவை தீர்மானம் அதை நோக்கிய விஷயத்திலே அது சர்வதேச சட்டங்களுக்கு இடமளிக்கிறது. எத்தனையோ நாடுகளிலே புலம்பெயர் தமிழர்கள் புலம்பெயர் அந்த நாட்டு மக்களுக்கு வாக்களிப்பு நிலையங்கள் வேறு வேறு நாடுகளிலே நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையை நோக்கி தான் செல்லும் ஒழிய இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வும் வராது என்பது என்னுடைய உறுதியான கருத்து.
நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் தொடர்ச்சியாக பல்வேறு தளங்களிலே நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள், இனப்படுகொலை இலங்கையில் இடம்பெற்றது இடம்பெற்றது என்று சொல்லி. அப்படியாக இருந்தால் இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதனை நீங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற சமநேரத்திலே ஸ்ரீலங்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, அப்படி இனப்படுகொலை என்ற வார்த்தையை பிரயோகித்தால் உங்களுக்கு எதிராக சட்டம் பாயும் என்று சொல்லி.
சட்டம் பாயட்டும், இனப்படுகொலை இனப்படுகொலை நான் சொல்வேன். இப்பொழுது கூட உங்களுக்கு தெரியும், எனக்கு தியாக தீபம் திலீபனுடைய அஞ்சலியை தடையை மீறி நான் செய்தேன் என்பதற்காக கைது செய்யப்பட்டு கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் நடத்த வைக்கப்பட்டு என் மீது வழக்கு போடப்பட்டது. பின்னர் அந்த வழக்கு பயங்கரவாத தடை சட்டத்திலே கொழும்பு மேல் மீது நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. அதிலே நான் மிகவும் சிரமப்பட்டு பிணை அதற்கு ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி அமர்த்தி மிகப்பெரிய தொகையை திரு ஸ்ரீகாந்தன் அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்திலே கொடுத்தார். நான் சொன்னேன், அண்ணன் என்னோட காசு நான் மட்டும் உள்ள போயிருக்கேன். இல்லை தம்பி, நீங்கள் போனால் அங்கே சிங்களவங்களை அடிச்சே கொண்டு ஓடும், ஏன் வேண்டாம், நான் என்ன சொந்த பணத்தில் கொடுக்குறேன் என்று அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து தான் அந்த பிணையை நான் பெற்றேன். எங்களுடைய இளைஞர் எங்களுடைய மக்கள் படுகின்ற துன்பத்தினுடைய ஒரு பகுதி. ஆனால் அதிர்ஷ்டவசமாக பிறகு தொடர்ந்து அந்த ஜனாதிபதி சட்டத்தினை ஈடுபடுத்தாமல் திரு ஸ்ரீகாந்த் அதே போல மற்ற சட்டத்தில் சேர்ந்து கலந்து ஆலோசித்து கொழும்பு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தது இலங்கையினுடைய அரசியலமைப்பை மீறுகின்றன என்று சொல்லி நான் விடுதலை செய்யப்பட்டேன். இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? இன்னொரு வழக்கை தாக்கல் முயற்சி எடுத்து நான் கூப்பிட்டு விசாரிக்க எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. சொன்னதன் பின்னர் இனப்படுகொலை வாரம் என்றதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அதிலே அந்த ஒரு வாரத்திலே எட்டு மாவட்டங்களிலே பதினெட்டு நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தியிருக்கின்றீர்கள். அது நடத்தினீர்களா இல்லையா என்பதை வாக்குமூலம் கேட்கப்பட்டது. டிக்ஷனரியை புரட்டி பார்த்தார்கள். நான் சொன்னேன் வர்க்க சங்காரம் என்று நான் சொன்னேன், சரி என்று. இல்லை, ஜனசங்காரம் என்று சொல்லிக்கிறோம், வர்க்க சங்காரம் இனப்படுகொலை என்று வருகிறார் நேரடியாக. நான் சொன்னேன், வாக்குமூலம் கொடுத்துருக்கேன். இப்பொழுது கொழும்பு நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது உங்களுக்கு வழக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சமன் வந்தால் வர வேண்டும் என்று. இனப்படுகொலை இனப்படுகொலை பூசி மொழுக முடியாது, இனக்கலவரம் என்று சொல்ல முடியாது. இவர்கள் அதுக்கு வழக்கு போட்டு தண்டி கட்டு அதுக்கு சர்வதேசம் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். இனப்படுகொலை என்பது ஓங்கி ஓங்கி திருப்பி திருப்பி நாங்கள் சொல்ல தயாராக இருக்கணும். எல்லா தடையிலும் உடை தறிவோம். அமித்ஷா கூறியிருக்கின்றார் இனப்படுகொலை, இந்த படுகொலை செய்தது உதவியா இந்த காங்கிரஸ் என்றார். அது அவருடைய உள்வ, அதல்ல வேற பிரச்சனை. இந்த படுகொலையிலே கூட இருபத்தி ரெண்டு நாடுகள் வந்த என்பதுதான் உண்மை நிலவரம். அதிலே தன்னுடைய ஒரு நாட்டினுடைய மீதிலே இவர்கள் புரிந்தா சொல்லப்படுகின்ற குற்றத்துக்கு பழி வாங்குகின்ற விதத்தில் இந்த நாடு அமைந்திருந்தது. திரு சீமான் சொன்ன பரிசை வைச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா, உன்னுடைய ஒரு தாலியாக இருந்ததுக்கு லட்சக்கணக்கான தாலியை அறுத்து விட்டாயே என்று திருமதி சோனியா காந்தியை பார்த்து கேள்வி எழுப்பியிருந்தார். குறி குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நான்கு நாடுகள் இந்த குவாட் என்கின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வளவு காலம் அன்னை இந்திரா காந்தி சோவியத் ரஷ்யாவோடு எவ்வளவு ஒப்பந்தங்கள் செய்திருந்தாலும் இவ்வாறு இராணுவ கட்டமைப்புகளை செல்லவில்லை. குவாட்டினுடைய நோக்கம் என்னவென்றால் இந்து மகா சமுத்திர பிராந்தியத்தை இவர்களுக்கு சாதகமாக வைத்துக் கொள்வது. அதுதான் ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னர் வந்த இந்தியாவுடைய அமைச்சருடைய செயலாளரை சந்தித்த பொழுது நான் அவர் இந்தியாவுடைய பிரதமருக்கும் வெளிவிவகார அமைச்சருக்கும் டாக்டர் ஜெயசங்கர் அவர்களுக்கு கடிதத்தை பிரதியை கொடுத்து ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தேன். நீங்கள் குவாட் தலையிட்டு ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்துங்கள், ரெஃபரண்டத்தை நடத்துங்கள், ஏன்னா இங்கே ஒன்றும் நடக்காது. அவர்களை பொறுத்தளவிலே எங்களுக்கு இல்லையோ ஏன்னு இன்றைக்கு இலங்கையிலோடு இந்த இவ்வளவு ஒப்பந்தத்தை இந்தியா செய்கிறது. இந்தியா பக்கத்து நாடு, பாலம் போட கொண்டு நிற்கிறார்கள். இந்திய இவங்கள் மறுக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் கடுமையான கஷ்டம் வந்தால் பாலம் போட காலில் விழுந்து பாலம் போடுற கா பாலம் போடுறவங்களுக்கு காசு ஆண்டு வைப்பார்கள். ஜியோ பொலிட்டிக்ஸ் பூகோள அந்த அரசியலிலே இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறார்கள். நாங்கள் ரெண்டு தரப்பும் எனக்கு லாபம் இருக்கு, அவர்களுக்கு தான். அதை இணைத்து அதை நோக்கி செலுத்த செல்ல வேண்டும் ஒழிய இதில் செய்த பிள்ளை அவர் செய்த பிள்ளை இந்திய இந்திய படுகொலை என்ற பற்றி எல்லாத்தையும் தொடர்ந்து படுகொலை படுகொலை அதை நான் படுகொலை இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக இந்தியா ஒருபோதும் மற்ற தேவைப்பட்டால் இந்தியா மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு எங்களுடைய போராளிகளை இறக்க களமிறக்க தயங்க மாட்டாது. இதுதான் பூகோள அரசியல் யதார்த்தம். ஏன் அப்படின்னா விடுதலை புலிகள் முன்னாள் உறுப்பினர்களை கைது செய்ய இருக்கிறார்கள், விட்டுட்டு இருக்கிறார்கள். ஏன் இருக்கிறார்கள்? அவர்களுக்கு தெரியாதா? அங்கே இருக்க கியூ பிரான்ச்சுக்கு தெரியாதா? இந்த இந்த ஊர்ல இந்த கொத்தரோட்டு கடையிலே திருமணிக்கு என்ன நிற்பார்கள் என்றால் உலகம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவை இதிலே வந்து இந்தியா தன்னுடைய நாட்டினுடைய பா பாதுகாப்புக்காக பூகோள அரசியலுக்காக எதையும் செய்யும். அதை ஒட்டி ஈழத்தமிழர்களுடைய விட வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இணைந்து ப பணியாற்ற விரும்புகிறபடியே அதுக்கு அது சொல்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் கேட்கணும் இல்லை, நாங்கள் மட்டும் காலில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ பேரை படுகொலை செய்த திஸ் திசாட்டி நம்பி போகிற மக்கள், சரத் பொன்சாக வாக்களித்த மக்கள் ஏன் போக மாட்டார்? மக்கள் இல்லை பிரச்சனை, போராளிகளுக்கும் அவர்களுக்கும் தலைக்குள்ள மண் அறிவு இருக்கிறது. அவர்கள் இணைகிறார்கள் எல்லாரும் கூலிப்படை என்று சொல்ல முடியாது. அவை இந்திய இப்போ இதில் யாருக்கு லாபம் இருக்குது? நட்ட ஓட்ட கல்வி இருக்கிறது. அவர் அவர் எழுபத்தஞ்சு லாபத்தை எடுக்கிறார், எங்களுக்கு இருபது வர போகணும்னா ஒன்றும் இல்லாமல் நாங்கள் அடிமையாக இருக்கிறோம், சரி என்று போக வேண்டிய நிலைமையில் ஏற்படலாம். அவை இதை நீங்கள் தர்க்க ரீதியாக சொல்ல முடியும். இப்போ ஆயுத போராட்டம் நடத்த தொடங்கிய எத்தனை சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேரா என்று அஞ்சு பேரோட விடுதலை இயக்கத்தை ஆரம்பித்தார் தலைவர் பிரபாகரன். ஒன்பது ஒன்பது பேரோட முதலாவது ஆயுத போராட்டம் வெற்றிலோவினால் தலைவர் தங்கத்துரையால் ஆரம்பிக்கப்பட்டது அறுபத்தொன்பதாம் ஆண்டு. எழுபத்தி நாலிலே தான் தலைவர் பிரபாகரன் டிஎன்டி தமிழர் புதிய புலிகள் இயக்கத்தை வல்வெட்டித்துறையில் அதே இடத்தில் மேற்கொள்ள பகுதியில் ஒரு கோவில் மடத்திலே ஆரம்பித்தார்.
அது பின்னர் முப்படைகளை கொண்டு பெரிய இயக்கமாக வளரவில்லையா?
மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் உங்களிடம் கேட்கப்பட்டே ஆக வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவராக இருக்கிறீர்கள். குறிப்பாக போராட்ட அமைப்புகள் சார்ந்தும் உங்களுடைய ஆதரவுகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலேயே நான் கேட்கக்கூடிய இந்த கேள்வி, அதாவது இருபது இருபத்தி ஒரு வயதுகளிலேயே அந்த போராட்ட தலைவர்கள், போராளிகள் மிக தீர்க்கமான தெளிவான பதில்களை, முடிவுகளை வழங்கியிருந்தார்கள், முடிவுகளை எழுதியிருந்தார்கள், தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் இப்போதும் மிக முதியவர்களாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்களால் ஒரு சரியான திடமான முடிவு எடுக்க முடியவில்லை. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எப்போதுமே தளம்பலான முடிவுகள், தளம்பலான அறிவிப்புகளோடு இந்த அரசியல் தலைமைகள் இருக்கிறது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
தடுமாற்றம் என்றால் அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். நாங்கள் இந்த விடயத்திலே இறுக்கமாக நின்று இந்த புதிய ஏமாற்று மோசடியிலே ஒற்றையாட்சிகளை எங்களுடைய இனத்தை கொண்டு போய் கட்டி போட்டு எதிர்காலத்தில் எதுவும் செய்ய முடியாத ஏற்படுவதற்கு எவரவர் ஒத்துழைக்கிறார்களோ அவர்கள் அதற்கான பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி இருக்கும். அது என்ன மாதிரியான வடிவத்தை எடுக்கும் என்று என்னால் இப்பொழுது சொல்ல முடியாது. நாங்கள் சொல்வது சில ஒரு ஒரு பிரச்சனையை தோற்றி நாங்கள் சொல்லக்கூடும். அது நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்றை ஆரம்பி அவர்கள் திருப்பி ஒரு தாக்குதலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை. அது ஒருபோதும் ஒன்றும் ஏற்படாது என்று சொல்ல நாங்கள் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய இருக்க கால நிலைமையிலே இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு ஒரு மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் இவர்கள் அதை திணிப்பார்களாக என்ன வடிவம் எடுக்கும் என்று எங்களால் சொல்ல முடியாது. அந்த உத்தரவாதத்தை நாங்கள் வழங்க முடியாது. நிலவரம்.
தமிழ் தேசத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகளிலும் அதனுடைய முடிவுகளிலும் மிக காத்திரமான பங்கினை வகித்திருக்கக்கூடியது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். தமிழர்களுடைய தேசிய அடையாளம் என்று சொல்லியும் தமிழர்களுடைய புலமை சொத்து என்று சொல்லியும் போற்றப்படுகின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ் தேசிய போராட்டத்தினுடைய ஒவ்வொரு அங்கங்களிலும் பல களங்களிலே பல ஒத்துழைப்புகளை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையமாக இருந்திருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலேயே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இருந்து இன்று என்பிபியினுடைய, அதாவது ஸ்ரீலங்காவினுடைய ஆளும் தரப்பினுடைய மாநகர முதல்வர் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து வைத்த வெற்றிடம் தானே இதற்கான காரணம் என்று ஒரு கேள்வி இருந்து கொண்டு தானே இருக்கிறது. இது நிரப்பப்படாத கேள்வி. நிச்சயமாக தமிழ் தேசியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆணிவேராக அசைக்க முடியாத தளமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து என்பிபியினுடைய முதன்மை வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஒரு கதையை. இதற்கான முழு பொறுப்பையும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே தாங்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நன்றி திரு என் கே சிவாஜிலிங்கம் அவர்களே. இன்றைய நாளிலும் எங்களோடு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நிறைய விடயங்களை பேசியிருக்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.